கிறிஸ்து பிறப்பதற்கு கிட்டத்தட்ட பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே குமரிகண்டம் இருந்தது என்றும் அதை நமது பாண்டிய மன்னன் ஆண்டான் என்றும் சங்ககால இலக்கியங்கள் வழியாக நாம் அறிந்த தகவல்களை எடுத்துரைத்த போது பலரும் அதை உதாசீனப்படுத்தினர். இன்றோ குமரிகண்டம் இருந்ததற்கான பல ஆதாரங்கள் கீழடியில் கிடைத்ததோடல்லாமல் அந்த குமரிகண்டத்தின் தலைநகரமான தென்மதுரையே இந்த கீழடிதான் என்று வரலாற்று ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். சங்க இலக்கியங்களான சிலப்பதிகாரம், மதுரை காஞ்சி போன்றவற்றில் உள்ள குறிப்புகளில் இருந்து தற்போதைய மதுரை உண்மையில் குமரிகண்டத்தின் தலைநகரம் இல்லை என்பதை நாம் அறிய முடிகிறது. இலக்கியங்களில் உள்ள குறிப்புகளின்படி திருப்பரங்குன்றம் மலைக்கு நேர் எதிராக மதுரை உள்ளது என்று கூறப்பட்டுள்ளது. இப்போது நாம் கீழடி என்று அழைக்கும் அந்த பகுதி சரியாக திருப்பரங்குன்றம் மலைக்கு நேர்கிழக்கில் உள்ளது. அப்படியானால் இதுதானே சங்க இலக்கியங்களில் குறிப்பிடப்பட்டுள்ள தென்மதுரை. இத்தகைய தொன்மை நகரமான கீழடியில் இதுவரை கிட்டத்தட்ட ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட சங்ககால பொருட்கள் கிடைத்துள்ளன. பெரிய பானை முதல் சிறிய முத்துக்கள் என அனைத்து பொருட்களிலும் அவ்வளவு நேர்த்தியும் தொழில்நுட்பமும் அடங்கியுள்ளது. யானை தந்தங்களில் தலைவாரும் சீப்பை செய்திருக்கிறார்கள் என்றால் அவர்களின் தொழில்நுட்பம் எந்த அளவிற்கு உயர்ந்திருக்கும் என்று யூகித்து பாருங்கள். சங்கத் தமிழன் பல நாடுகளிலும் வணிக ரீதியாக தொடர்பு வைத்திருந்தான் என்ற ஆதாரமும் இங்கு கிடைத்துள்ளது. பானை ஓடுகளில் பிராகிருத சொற்கள், யானை தந்தங்களில் தாயக்கட்டை என பல பொருட்கள் இங்கு கிடைத்தாலும் அனைத்தும் பத்தாம் நூற்றாண்டை தாண்டியதாக இல்லை. ஆக இந்த நகரம் பத்தாம் நூற்றாண்டோடு அழிந்து போயிருக்க கூடும் என்று கருதப்படுகிறது. அதே சமயம் தற்போதுள்ள மதுரையோ பத்தாம் நூற்றாண்டில் உருவாகிய நகரம்தான் என்று ஆய்வாளர்கள் பலர் கல்வெட்டு ஆதாரங்கள் மூலம் பல வருடங்களாக கூறி வருகின்றனர். ஆக பத்தாம் நூற்றாண்டில் குமரிகண்டத்தின் தலைநகரான பழைய தென்மதுரை அழிந்து போனதால் புதிய மதுரைக்கு மக்கள் சிலர் இடம்பெயர்ந்துள்ளனர் என்பதை நாம் எளிதாக அறிய முடிகிறது. இத்துணை சிறப்புமிக்க கீழடியை ஒரு வரலாற்று பொக்கிஷமாக கருத வேண்டாமா இந்த அரசு? ஆனால் உண்மையில் அங்கு நடப்பது என்ன? அகழ்வாராய்ச்சி நிறுத்தப்பட்டு முன் கண்டெடுக்கப்பட்ட பொருட்கள் எல்லாம் சரியான பராமரிப்பு கூட இல்லாமல் கிடக்கிறது. அங்கு ஆராய்ச்சி தொடர்ந்தால் இந்திய வரலாறே திருத்தி எழுதப்படுமோ என்ற அச்சத்தில் அத்தனையையும் நிறுத்திவிட்டு தமிழனின் வரலாற்றை குழி தோண்டி புதைத்துக் கொண்டிருக்கிறது இந்த அரசு. இத்தகைய ஒரு சூழ்நிலையில் இனியாவது விழித்துக் கொள்வானா தமிழன் என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இது போன்ற மேலும் பல வரலாற்று தகவல்களுக்கு BioScope சேனலை Subscribe செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.